ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ டிசம்பர் 9, 2020, ஓகேவா? டிசம்பர் 9, 2020க்கான current affairs என்ன பண்ண போகிறோம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் 10 முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டைட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம current affairs பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா TNPSC group 1, 2, 2A, 4, VAO, ஓகேவா? So TRB, TET, RRB, so எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த current affairs நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம், ஓகேவா? ஸோ 6 மாதம் ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பாக 5000 கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிடலாம், ஓகேவா? சரி, அதை பார்த்து பார்த்துக்கோங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் பேட்ச், ஓகேவா? So group 2, 2A, 4 and VAO, ஓகேவா? இது நாலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் பேட்ச் ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், ஓகேவா? அந்த பேட்சுக்கான வாட்ஸ்அப் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே லிங்க் வந்து கீழே இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிக்கோங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. பட்டு டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிஸ்கஷனில் படிச்சுட்டு வந்து கேள்வி கேட்கணும், கொஷினும் ஆன்சரும் பண்ணணும், ஓகேவா? ஸோ இதை ரெண்டுமே நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லியும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இல்லைன்னா கண்டிப்பாக குரூப்பில் அதாவது நிலைச்சிருக்க முடியாது, ஓகேவா? அதனால் அப்படிப்பட்டவங்க நல்லா என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமாக என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் ஆகுங்க, ஓகேவா? இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு என்னென்னு பாருங்க, சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம், ஓகேவா? ஸோ எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் 9, ஓகேவா? ஸோ இந்த நவம்பர் 9 தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வதேச அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் ஒழிப்பு தினமாக என்ன பண்ணிட்டுருக்காங்க, கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? இதுக்கான சரி, இந்த 2020 சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினத்துக்கான தீம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெக்கவர் வித் இன்டெகிரிட்டி, ஓகேவா? ஸோ ரெக்கவர் வித் இன்டெகிரிட்டி, ஓகேவா? ஸோ அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம் 2020க்கான தீம், ஓகேவா? ரெக்கவர் வித் இன்டெகிரிட்டி அப்படிங்கிறது. ஸோ டிசம்பர் 9 தான் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி இயர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஓகேவா? ஊழல் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய நோக்கம், ஓகேவா? The next one is okay, the next question பாருங்கள், பிடபிள்யூசி இந்தியா, ஓகேவா? ஸோ பிடபிள்யூசி இந்தியா யுனிசெஃப் மற்றும் யுவா, ஓகேவா, உடன் ஒப்பந்தத்தில் இந்தியாவில் எத்தனை மில்லியன் இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி வழங்கப்பட உள்ளது? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 300 மில்லியன், ஓகேவா? ஸோ 300 மில்லியன் இளைஞர்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த பிடபிள்யூசி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா யுனிசெஃப் மற்றும் யுவா, ஓகேவா, ஸோ அந்த நிறுவனங்களுடன் இணைந்து வந்து பார்த்திங்கன்னா 300 மில்லியன் இளைஞர்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க, இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி என்ன பண்ண போகிறாங்க, கொடுக்க போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸில், ஓகேவா? இப்போ 2020 அப்படின்னா ஸோ 2030க்குள்ளே. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வருஷப்படி பார்த்தா 2030க்குள்ளே தான் இது. ஓகேவா? ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறாங்க பார்த்தியா, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா படித்து முடிச்சுட்டு ரெடியாக இருக்கிறவங்க. இப்போ படிச்சுட்டு இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 1.8 பில்லியன், ஓகேவா, பில்லியன் ஸ்டூடெண்ட்ஸை, ஓகேவா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சமூக பொருளாதார லெவலில் என்ன பண்ண போகிறாங்க, உயர்த்துறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ படிச்சுட்டு இருக்கிற, ஓகேவா, இப்போ படிச்சுட்டு இருக்கிற 2030ல் படிச்சுட்டு வெளியே வர அந்த ஸ்டூடெண்ட்ஸு, அந்த அது வரலும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா சமூக பொருளாதார லெவலில் என்ன பண்ண போகிறாங்க, உயர்த்துறதுக்கான அந்த பிளானும் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான பயிற்சியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2030ல் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர மொத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பண்ணுறதுங்க கொடுக்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 300 மில்லியன் இளைஞர்கள், 1.8 பில்லியன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இளைஞர்கள். ஸோ 2030ல் முடிச்சுட்டு வெளியே வரவங்க. ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. Next one is, okay, next one பாருங்கள், ஃபிட் இந்தியா. ஓகேவா? ஸோ ஃபிட் இந்தியா சைக்கிள் போட்டி எப்போது தொடங்கப்பட்டது? ஓகேவா? ஸோ தொடங்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிசம்பர் 7. ஓகேவா? ஸோ டிசம்பர், ஓகேவா, டிசம்பர் 7 டு டிசம்பர் 31 வரலும் என்ன பண்ண போது நடக்க போகிறாங்க. ஸோ டோட்டலாக 25 டேஸ் என்ன பண்ண போகுது இந்த ஃபிட் இந்தியா சைக்கிளிங் என்ன பண்ண போகுது நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? December 7 to December 31. Okay, so 25 days. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்டு. ஓகேவா? இது ஸ்டார்ட் ஆகி வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்டு என்னுடைய செகண்ட் மேட்ச் தான். ஓகேவா? ஸோ செகண்ட் சீசன் இது. ஓகே, ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 2019 வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் சீசனு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நடத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சீசன் தான் இது நடக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு. ஓகேவா? கிரண் ரிஜிஜு. ஓகேவா? ஸோ ரிஜிஜி. ஓகேவா? கிரண் ரிஜிஜு இவங்க தான் பார்த்திங்கன்னா மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர். ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் சீசனான இந்த ஃபிட் இந்தியாவினுடைய செகண்ட் சீசன், ஃபிட் இந்தியா சைக்கிளினுடைய செகண்ட் சீசன் என்ன பண்ணாங்க, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சரான கிரண் ஜிஜி ரிசன் ஜிஜி. ஓகேவா? கிரண் ரிஜிஜு அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த டிசம்பர் 7ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 31ல் தான் முடியும். ஸோ 25 டேஸ் என்ன பண்ணுறாங்க இந்த சைக்கிளிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்படிஷனு நடக்குது. ஓகேவா? The next one is, okay, the next one பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, உலக சுகாதார நிறுவனம். ஓகேவா? So WHO, world health organisation. ஓகேவா? ஸோ அதனுடைய புதிய அறக்கட்டளை. ஓகேவா? ஸோ அறக்கட்டளை. ஓகேவா? கட்டளையின் முதல் CEO ஆக நியமனம் செய்யப்பட்ட இந்தியர். ஓகேவா? ஸோ சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு இந்தியர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அனில் சோனி. ஓகேவா? ஸோ அனில் சோனி அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த உலக சுகாதார நிறுவனத்தின் அறக்கட்டளை. ஓகேவா? ஸோ அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக சுகாதார நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரத்தை கடைபிடிக்கிறதுக்காக, ஓகேவா, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு அறக்கட்டளை என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போ அப்படின்னா மே 2020ல். ஓகேவா? ஸோ இந்த வருஷம் தான் மே மாதத்தில் என்ன பண்ணியிருந்தாங்க, நிரூபிச்சு, அதாவது என்ன பண்ணியிருந்தாங்க, கட்டி உருவாக்கியிருந்தாங்க. ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து தலைநகர். ஓகேவா? சுவிட்சர்லாந்து தலைநகர் யார்? ஜெனீவா. ஓகேவா? சுவிட்சர்லாந்து தலைநகர் ஜெனீவாவில் தான் என்ன பண்ணியிருந்தாங்க, மே 2020 வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக சுகாதார நிறுவனத்தினுடைய புதிய அறக்கட்டளை என்ன பண்ணியிருந்தாங்க, உருவாக்கியிருந்தாங்க. ஸோ இதனுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த, ஓகேவா, ஒருவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அனில் சோனி என்பவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த சிஇஓவை அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, ஸோ இந்த உலக சுகாதார நிறுவனம் இந்த அறக்கட்டளை எதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது அந்த சுகாதாரம் தொடர்பாக உலக லெவலில் எழும் பிரச்சனைகள், அதாவது சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு. ஓகேவா? சுகாதாரம் தொடர்பாக உலக லெவலில் ஏற்படும் அந்த சவால்களை எதிர்கொள்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய தலைமையகம் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனீவா. ஓகேவா? The next one is, okay, next one பாருங்கள். இந்த எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் தற்போது எத்தனை சென்டிமீட்டர் அதிகரித்துள்ளது? ஓகேவா? ஸோ ஆல்ரெடி இருந்ததை விட பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சீனா, ஓகேவா, சீனா அண்டு நேபாளம். ஓகேவா? ஸோ நேபாள், சீனாவும் நேபாளமும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி இருந்ததை விட வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து பார்த்திங்கன்னா எவரெஸ்ட் சிகரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சென்டிமீட்டர் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அது எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 86 சென்டிமீட்டர். ஓகேவா? ஸோ 86 சென்டிமீட்டர் என்ன இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. சீனாவும் நேபாள அரசு ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, கூட்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ தற்போது அது எவ்வளோ இருக்குது? ஓகேவா? ஸோ ஆல்ரெடி எவ்வளோ இருந்தது அப்படின்னா 8848 மீட்டர் அளவு இருந்துச்சு. ஓகேவா? ஸோ 8848 மீட்டர் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1954 நம்ம இந்திய சர்வே அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சொன்னது. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சது வந்து பார்த்திங்கன்னா 8848 மீட்டர் உயரம் எவரெஸ்ட் சிகரம் அப்படின்னு சொல்லி சொன்னது 1954 நம்ம இந்திய சர்வே அமைப்பு தான் இதை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2020, ஓகேவா, 2020 வந்து பார்த்திங்கன்னா இப்போ கணக்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 86 சென்டிமீட்டர் ஏன்னா இது உயர்ந்திருக்குது. ஓகேவா? 86 சென்டிமீட்டர் உயர்ந்திருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 8848 மீட்டர். ஓகேவா? இப்போ சென்டிமீட்டர்னு அர்த்தம் புள்ளிக்கு இந்தாண்ட. ஓகேவா? So 86 centimetre. So 8848.86 metre. ஓகேவா? ஸோ உயரம்னு சொல்லி இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஒரிஜினல் ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8848.86 மீட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகின் மிக உயர்ந்த சிகரம். ஓகேவா? பீக். ஓகேவா? ஸோ இந்த உலகின் மிக உயர்ந்த பீக் அல்லது சிகரம் எதுன்னா இந்த எவரெஸ்ட் தான். ஸோ அதனுடைய ஹைட் நல்லா பார்த்துக்கோங்க, 8848.86 மீட்டர். ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. Next one is, ஓகே, ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வெளியில் வந்து அறிவித்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நேபாளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். ஓகேவா? ஸோ நேபாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதீப் கியாவலி. ஓகேவா? ஸோ பிரதீப் கியாவலி அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நேபாளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எவரெஸ்ட் சிகரத்தினுடைய இந்த புதிய ஹைட்டு 8848.86 மீட்டர் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கிறாரு, அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? இந்த next one is okay. So இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அறிவிச்சது தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சீனாவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ 1975 வந்து பார்த்திங்கன்னா சீனாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எவரெஸ்ட் சிகரத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அளவு எடுத்துருக்கிறாங்க. ஸோ அவங்க அளவு எடுத்துல வந்து பார்த்திங்கன்னா 8848.13 மீட்டர்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஓகே, ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக கிடையாது. ஸோ இந்தியா சொன்னது தான் வந்து பார்த்திங்கன்னா 8848 மீட்டர் தான் எக்ஸாக்டாக இருந்தது. ஓகேவா? அதனால தான் நான் அதை சொல்லலை. ஓகே, ஸோ சீனா வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்லியிருந்தாங்க 1975 8848.13 மீட்டர்னு. பட் அதுக்கு முன்னாடி என்னது 1954 இந்தியா நினச்சி 8848 மீட்டர்னு எக்ஸாக்டான ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா சீனா 2005 கூட என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ அளந்து பார்த்தாங்க இந்த எவரெஸ்ட் சிகரத்தை. அப்போ 8844.43 மீட்டர்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்பயும் கம்மியாக தான் சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்தியா அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணல, அது சொன்னது தான் கரெக்டாக இருந்துச்சு. இப்பயும் அதை வச்சு தான் 86 சென்டிமீட்டர் உயர்ந்திருக்குது அப்படிங்கிறத ஆட் பண்ணி 8848.86 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? The next one is okay. Next one பாருங்கள், காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீடு 2001 இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 10வது இடம். ஸோ இப்போ 2020 ஓகேவா, 2020 வந்து பார்த்திங்கன்னா 10வது இடம். அதே 2019 வந்து பார்த்திங்கன்னா 9வது இடத்துல இருந்துச்சு. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2009 2019 9வது இடம், 2020 வந்து பார்த்திங்கன்னா 10வது இடம். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 3 இடம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே கிடையாது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் இடம் 1 2 3 இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து பார்த்திங்கன்னா வரல. ஸோ 4வது இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீடன் வந்திருக்குது. ஓகேவா? காலநிலை மாற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீடன் வந்திருக்குது. 5வது இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து வந்திருக்குது. ஓகேவா? ஸோ இங்கிலாங்கிறாங்க பாரிஸ். ஓகேவா? ஸோ ஃப்ரான்ஸு இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டு. ஓகேவா? இந்த காலநிலை மாற்றத்தின் பற்றிய மெஷர்மெண்ட்டு என்ன பண்ணல, கரெக்டாக பண்ணல அப்படிங்கிற காரணத்தினால என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு 3 இடத்த என்ன பண்ணல, அவங்க அறிவிக்கல. ஸோ 4வது இடத்துல வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்வீடன் 4வது இடம், 5வது இங்கிலாந்து இடம். ஸோ இங்கிலாந்து, 10வது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா. ஓகேவா? ஸோ இந்தியாவினுடைய பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 63 to 98 points எடுத்துருக்குது. ஓகேவா? ஸோ 63லேருந்து 98 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா எடுத்து இந்த 10வது இடத்த இப்போ ரேட்டிங்கில் பிடிச்சிருக்குது. ஓகேவா? The next one is okay. Next one பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டில் ஹயபுஷா 2, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ஜப்பான். ஓகேவா? ஸோ ஹயபுஷா 2 என்ற விண்கலத்தை வந்து பார்த்திங்கன்னா விண்ணில் ஏவி நாடு வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் தான். ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா 2014. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷம் கழித்து தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் ரீச் ஆனிச்சு. ஓகேவா? ஸோ அங்கே விண்ணில் போய் என்ன போயிடுச்சுன்னா ரீச் ஆனிச்சு. ஓகேவா? ஸோ ரீச் ஆகி அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெடிப்பு ஏற்பட்டுச்சு. ஓகே, ஒரு வெடிப்பை ஏற்படுத்தி அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள வந்து பார்த்திங்கன்னா மண்ணை எடுத்து இங்கே பூமிக்கு அமுச்சு விட்றதுக்காக தான் என்ன பண்ணாங்க, அதை அமுச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் ஒரு வெடிப்பை ஏற்பட்டுச்சு. வெடிப்பு ஏற்பட்டோம்னா அங்கேருந்து என்னது மண் துகள்கள்லாம் சிதறிச்சு பார்த்தியா. வெடிப்பு ஏற்பட்டாவே கண்டிப்பாக சிதறும். ஓகேவா? ஸோ கல் மண் எல்லாமே என்னது சிதறும். அதில் வந்த மண் சாம்பிளை எடுத்து என்ன பண்ணுச்சுன்னா பூமிக்கு அனுப்புனுச்சு. ஓகேவா? ஸோ இதை அனுப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் 6ல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அதாவது பூமியை வந்தடைஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ அந்த இது மண் எடுத்த அந்த விண்ணுக்கும் நம்மளுடைய பூமிக்கு இடையே உள்ள தொலைவு வந்து பார்த்திங்கன்னா 30 கோடி கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ 30 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது போய் அந்த மண் எடுத்து அமைச்சிருக்குது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஹாயபுசா 2. ஓகே, சரி, இப்போ இந்த மண் துகள்கள் வச்சு என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த சூரிய, ஓகேவா, சூரியன் இருக்குது இல்லை, இதனுடைய தோற்றம், அதேமாதிரி நம்மளுடைய பூமி இருக்குது பார்த்தியா, எர்த்து, அதனுடைய தோற்றம். ஓகேவா? அதுக்கு காரணமான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். ஓகேவா? ஸோ ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் கரிம பொருட்கள், தமிழில் வந்து பார்த்திங்கன்னா கரிம பொருட்கள் அப்படிங்கிறது கரெக்ட் வேர்டு. ஓகேவா? ஓகேவா? இந்த சூரியன் தோற்றம் மற்றும் இந்த பூமியின் தோற்றத்துக்கு காரணமான இந்த ஆர்கானிக் பொருட்கள். ஓகேவா? ஸோ அதாவது கரிம பொருட்களை என்ன பண்ணலாம், இதன் மூலமாக கண்டறியலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? Next one is okay, next one பாருங்கள், கன்கர்கான் வனவிலங்கு சரணாலயம். ஓகேவா? ஸோ எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 270 சதுர கிலோமீட்டர். ஓகேவா? பரப்பளவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த அமைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த கங்கர்கான் வனவிலங்கு சரணாலயம். ஓகேவா? ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ஓகேவா? ஸோ மகாராஷ்டிராவில், ஓகேவா, சந்தர்பூர். ஓகேவா? சந்தர்பூர் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்கர்கான் வனவிலங்கு சரணாலயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 50வது வனவிலங்கு சரணாலயம் மகாராஷ்டிராவில். ஓகேவா? இந்த கன்கர்கான் வனவிலங்கு சரணாலயம் வந்து பார்த்திங்கன்னா 50வது வனவிலங்கு சரணாலயம் மகாராஷ்டிராவில். ஓகேவா? இது என்ன பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் சந்தர்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, இது கூட வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மண்டலங்களை வந்து பார்த்திங்கன்னா அங்கே 62 மண்டலங்கள் இருந்துச்சு. ஓகே, வனவிலங்கு மண்டலங்கள் 62 இருந்துச்சு. இப்போ எத்தனை பார்த்தீங்கன்னா 73. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 11 மண்டலங்களை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 10,000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மண்டலங்களை என்ன பண்ணியிருக்கிறாங்க, மண்டலங்களின் பரப்பை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த நெக்ஸ்ட் ஒன் is சரி. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், தாறு பழங்குடியினத்தின் தனித்துவமான கலாச்சாரத்தை முன்னெடுக்கும் திட்டத்தை மேற்கொண்டு வரும் அரசு யாருன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகே, ஸோ இந்த உத்தரப்பிரதேச அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா தாறு. ஓகேவா? தாறு அப்படிங்கக்கூடிய ஒரு வகை பழங்குடி இனத்தின் தனித்துவமான கலாச்சாரத்தை முன்னெடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த தாறு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே அதிகமாக அப்படின்னா டெராய் காடுகளில். ஓகேவா? ஸோ இந்த பழங்குடியின மக்கள் தாறு பழங்குடியின மக்கள் பார்த்திங்கன்னா டெராய் காடுகள்லையும் சிவாலிக் காடுகளிலையும் அதே மாதிரி இமயமலை காடுகள் இருக்குது பார்த்திங்களா, இமயமலைகளிலும் என்ன பண்ணிருக்கிறாங்க, இவங்க வாழ்கிறாங்க. ஓகேவா? இவங்க வாழ்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்களுடைய தொழில் என்னென்னு பார்த்திங்கன்னா விவசாயம் செய்கிறது தான் இவங்களுடைய தொழில். ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்தோ ஆரிய மொழிகளான இந்தி, உருது. ஓகேவா? ஸோ இந்தி, உருது, அவதி அண்டு நேபாளத்தில் பேசக்கூடிய மைதிலி. ஓகேவா? நேபாளத்தில் வாழக்கூடிய இந்த தாரு பிரிவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா மைதிலி அப்படிங்கிற இந்த மொழிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, மும்முரமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இதில் சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச அடுத்து தான் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், எந்த ஆண்டுக்குள் அனைத்து கிராமங்களுக்கு பிராட்பேண்ட் சேவை ஓகே வழங்க தேசிய பிராட்பேண்ட் இயக்கம் நிர்ணயித்துள்ளது? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2022 தான். இது வந்து பார்த்திங்கன்னா பாரத் நெட். ஓகேவா? பாரத் நெட் 2020 இந்த திட்டம் பேர். ஓகேவா? ஸோ பாரத் நெட் 2020 இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டருடைய திட்டம். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள 2.5 லட்சம், ஓகேவா? ஸோ 2.5 லட்சம் கிராமங்களுக்கும், ஓகேவா? ஸோ ரூரல் பகுதிகளுக்கும் என்ன பண்ணணும், இந்த அதிவிரைவு பிராட்பேண்ட் கனெக்ஷன் என்ன பண்ணிடணும், கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பிளானு. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா 2022க்குள்ளே என்ன பண்ணிடணும், கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் பேர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரத் நெட் 2020 திட்டம், PM திட்டம். ஓகேவா? ஸோ 2.5 லட்சம் கிராம பஞ்சாயத்துகளுக்கு என்ன பண்ணிடணும், 2022க்குள்ளே என்ன பண்ணிடணும், இந்த அதிவிரைவு பிராட்பேண்ட் கனெக்ஷனை கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிச்சு. ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, next days current அஃபேர்ஸில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.